மாடர்ன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏகபோகா இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாம் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் எப்படி கலகலப்பாக இருக்க வேணாமா? நகை எடுக்க போகலாம், பத்திரிக்கை எடுக்க போகலாம், எது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது பத்திரிகையோட ஸ்டார்ட் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் வந்து வீராவோட கல்யாணத்தை திருவிழா போல கொண்டாடணுங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல பத்திரிக்கை எடுக்கலான்னு. அப்பான்னு பார்த்து நம்ம கண்மணி வந்து வள்ளியை அசிங்கப்படுத்தணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரில, ஆனால் கண்மணி வந்து அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வள்ளி வந்து கல்யாணங்கிறனால ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. எப்படி இருந்தாலும் கடைசி நேரத்தில் வீரா கழுத்தில் தாலி கட்ட வேண்டியது என்னோட பையன்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன ஆக போகுது, இந்த கல்யாணம் மாறனுக்கு இருந்தால் நான் எப்படி சந்தோஷமாக இருப்பேனோ அந்தளவு தான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு வாங்க பத்திரிக்கை எடுக்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிட்றாங்க. வள்ளி வந்து கடைக்குள்ளே போயிட்டு, அத்தை வீராக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கலை சரியா? அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்காக வந்து எனக்கும் வீராக்கும் கல்யாணம் இருக்கிற மாதிரியே வந்து யோசிச்சுட்டு இருக்க? டேய் உனக்கும் வீராக்கும் தாண்டா கல்யாணம், அப்படி தான் நான் மனதளவில் வந்து இருக்கேன். நீ எப்படி இருந்தாலும் வந்து கடைசி நேரத்தில் வந்து தாலி வந்து கட்டிடு, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு சமாளிச்சிடலாம். அவளுக்கு மரியாதை ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது நான் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருந்தேன்னா எல்லாத்தையும் வந்து நான் தீர்த்து வச்சிடுறேன். இன்னும் அவள் கல்யாணத்துக்கே சம்மதிக்கலையா, வேற யாரு கூட கல்யாணம் நடக்க போதான், இதெல்லாம் இப்போ உனக்கு தேவையாங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் நம்பிக்கையடா போடா, வீரா கல்யாண பத்திரிக்கை நான் தான் செலக்ட் பண்ணுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் துரு துருன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வீரா இந்த கல்யாண பத்திரிக்கை பாருன்னு சொல்லி ஒவ்வொரு ஆள் வந்து ஒவ்வொரு கல்யாண பத்திரிக்கை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீரா பக்கத்தில் மாறன் வந்து நிற்கிறாங்க. பாவம் அத்தை, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, என் மனசுக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி தான் வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்து காட்டுறாங்க. காட்டி முடித்தாலும் வந்து சூப்பராக இருக்குல்ல, ஆமாம்மா நீங்கள் சொன்னது ரொம்ப அழகாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திருப்பி இன்னொரு பத்திரிக்கை வந்து எடுக்கிறாங்க. வீரா வீரா அது சூப்பராக இருக்குது, எல்லாம் ஓகே, ஆனால் அதை விட இந்த பத்திரிக்கை நல்லா இருக்குன்னு அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப கண்மணிக்கு வந்து கோவம் வந்துச்சு பாருங்க. அப்பன்னு பார்த்து ஒரு வார்த்தை வச்சு திட்டிடுறாங்க. பரவாயில்ல அத்தை, நீங்கள் சூப்பராக தான் வந்து பத்திரிக்கையெல்லாம் வந்து செலக்ட் பண்ணுறீங்க. அதாவது கல்யாணமே உங்களுக்கு ஆகலை, இருப்பினும் வந்து பத்திரிக்கையில் செலக்ட் பண்ணுறதுல மட்டும் குறையே இல்லை, சூப்பருங்கிற மாதிரி சபையில் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாங்க. நம்ம மாறனுக்கும் வீராக்கும் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஒன்றை வந்து அப்படிங்களா சரின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து தனியாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வள்ளி அப்பன்னு பார்த்து மாறனும் வீரா சமாதானம் படுத்தலான்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து குடுகுடுன்னு போய் பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து கண்மணி சிரித்ததை நம்ம வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. நீ சமாதானப்படுத்தி எனக்கு செய்ய வேண்டிய கடமை ஒரு பாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க.
கண்மணி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம வீரா வேற லெவல் நினச்சினே சொல்லலாம். அந்த சீன்லாம் என்னையும் நினச்சிட்டு இருக்க, அவங்களே பாவம் 3 குழந்தைங்களும் வந்து அவங்க பெற்ற குழந்தையா நினச்சி அன்பா பாசமாக வந்து வளர்த்துருக்காங்க. ஆனால் நீ என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்கள போய் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையாங்கிற மாதிரி. சாமி போலடி அவங்க, உனக்கு அவங்கள பிடிக்குது பிடிக்கல இதெல்லாம் செகண்டரி, அவங்கள போய் சபையில் வேணும்னு தான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தெரியாது நினச்சியா? மாறன் இதெல்லாம் பார்த்துட்டு பல்ல கடிச்சிட்டு இருக்கான். ராமச்சந்திரனுக்கு மட்டும் இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். நீ அந்த வீட்டுக்கு மூத்த மருமலாக இருந்தானு வச்சுக்கேன், நீ தான் அம்மா ஸ்தானத்துலேருந்து எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும். ஆனால் நீ கல்யாணம் பண்ணியிருக்கிறத பார்த்தா நிச்சயம் அந்த குடும்பத்தையே வந்து வம்பிழுத்து நீ வேற ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. உன் எண்ணத்தை வந்து விற்று அந்த குடும்பத்துக்கு மருமகளாயிட்ட அம்மாவுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு தான் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டு நீயும் அத்தையும் அங்கே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் சும்மா எதுவும் பேசாத, நான் ஏதோ வந்து சொன்னேன் அவ்வளோதான். அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் அப்படி என்ன கேட்டேன்? கல்யாணம் ஆகாட்டாலும் பத்திரிக்கைலாம் உங்களுக்கு எடுக்க தெரியுதேன்னு தானே சொன்னேன். அப்படியா, சரி, இதுவே வந்து நீயும் ராஜேஷும் வந்து சேர்ந்துருக்கிற ஃபோட்டோவாக இப்போ காட்டினாங்கன்னா உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ல நாங்கள்லாம் அந்த காலத்தில் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம்னு நினச்சிப்பியா, இல்லை உன் மனசு சங்கடப்படுமா? தேவையில்லாம பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத கண்மணி, மரியாதையாக அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்கிற மாதிரி வீரா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம கண்மணியை. நான் என்ன தப்பு பண்ண மன்னிப்பு கேட்கறதுக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறன் வந்து, அத்தை ஃபீல் பண்ணாத அத்தை, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நான் தான் உன்னோட புள்ள, அப்படி இருக்கும்போது நீ என்னோட அம்மா அத்தை அப்படின்னு சொல்லி தான் பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.